ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய Rahu Ketu Peyarchi 2025 Rahu Ketu Peyarchi. இந்த Rahu Ketu Peyarchi சிம்மத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது ராசியிலே வரக்கூடிய கேது, ஜென்ம கேது. 7ஆம் இடத்துல ராகு வரும். சப்தமா ராகு இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக பெரும் ராஜயோகத்தை சிம்மத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கேது ஜென்மத்தில் ராசி மேலேயே கேது வந்தால் கூட இது சாதாரண கேது கிடையாது. சிம்ம கேது, சாணக்கிய கேது. அதாவது கேதுவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் கொடி. அதாவது கொடி நாட்டும் ஒருத்தர் தொழில் பண்ணுறதுல அந்த தொழில் மிகப்பெரிய அளவுக்கு வரணும், சாதனை பண்ணணும் அப்படின்னா அவங்க.